சூப்பர். மதனி நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு என்னென்ன குழம்பு? மீன் குழம்பா? ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க தமிழ்நாட்டுல கொடி கட்டி பறப்பீங்க பாருங்க, கண்டிப்பா ஃபேமஸ் ஆயிடுவீங்க. சீக்கிரமா நான் இவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆனாலும் உங்களோட அன்பான அழகான ஹர்னிமாவா தான் இருப்பேன் சிகே தங்கம். ஓகே சிஸ்டர், மிக்க சந்தோஷம் வினோமா. நாளைக்கு ஒன்பது மணிக்கு வாங்கடி தங்கம். வாருங்கள் ஐயா, குருஜி ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ வாருங்கள் வணக்கம், குருவே சரணம். வாருங்கள் ஐயா வணக்கம். நாகராஜன் சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஆசை தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உறவுகளுக்கு தமிழ் அன்புடன் வணக்கம். வளத்துடன் வாழ்க்கை என்று வாழ்த்தை சொல்லி உறவுகளை தமிழ் அன்புடன் வரவேற்பது உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. அருமை யாதும் முறை அண்ணா. சி சகோ அருமை. அப்போ ஈ விழுந்தா டீ காஃபி தான் நாம் குடிக்கிறோமா? அச்சோ. முப்பத்தி ரெண்டாவது லைக்கு. மிக்க சந்தோஷம் குருஜி ஐயா, லைக்கை போட்டுவிட்டேன். என்ன ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி ஐயா. முருகன் சகோ வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. பாசமலர் நேருக்கு வருகை தரும் முருகன் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். யாது முறை சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சா சகோ? சாப்பிட்டுட்டே பிரபு சேவா சகோ, சாப்பிட்டே சாமி. ஆஹ் யாது முறை யாருக்கு சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் அப்படியே யாது முறை அவன யாது முறை அருமையாக சொல்லியிருக்காங்க. அன்புடன் சூப்பர் சூப்பர். என் தாய் தமிழுறவே உடன்பிறப்பே பூமாதேவி தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்தனர் தமிழ் அன்புடன் வணக்கம் அப்படி யாது முறை யாருக்கு இல்லை சொல்லியிருக்காங்க. யாது முறை யாருக்கு இல்லை சகோ கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா நீங்க நலமா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சா? செல்லம்மா கேட்டிருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் தெண்டல் அண்ணா, வா தெண்டல் அண்ணா வணக்கம். தெண்டல் அண்ணா எப்படி என்ன இருக்க, நல்லா இருக்கியா? ம் தங்கச்சிமா வணக்கம். எனது செல்போன் ரிப்பேர் போல் இருக்கு, உங்களது பிம்பம் பளிச்சுன்னு தெரியல. உம் என்ன தெண்டல் அண்ணா நெசமாலுமே வா. நாளை பௌர்ணமி மதியம் பன்னெண்டரை மணி அளவில் சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நெய் நெய்வேலி ஆர்ச் அருகே நடைபெறும். அருகில் இருப்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆஹ் குருஜி ஐயா, நான் வந்து உங்களோட live வந்து வரவே முடியல. அது என்னன்னு தெரியல. உங்களுக்கு அந்த ஆப்ஷனை வந்து கமெண்ட் கொடுக்க வரும்போது ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கீங்க போல இருக்கு. அது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலங்கய்யா. சிஎஸ் சகோ இனி இரவு வணக்கம். முருகன் கூப்பிட்டுருக்காங்க. நான் உங்கள் தொண்டன். ஐயோ அன்பு அண்ணன், ஏன் அன்பு அண்ணன் அப்படி சொல்றீங்க? எப்பவுமே நான் உன் அன்பான தங்கச்சி. உம் பாச உறவுகளே, அன்பு உறவுகள் இல்ல, பாச உறவுகள். யாதும் ஊரே யாவரும் கேளிர்னா இது வந்து பாச உறவுகள், ஓகேவா? பாச உறவுகளை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசமலர் பூங்குயிலி சார்பாக அப்படி எழுதி யாதும் முறைன்னா நீ தான் எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த, பட் இருந்தாலும் இப்போ நான் உனக்கு தமிழ் சொல்லித்தரேன். அன்பை எடுத்துட்டு பாசத்தை போட்டுரு அந்த இடத்துல. ரத்தத்தின் ரத்தம் ரத்தமே இனிய உடன்பிறப்பே சொந்தத்தின் சொந்தமே. சூப்பர். ரத்தத்தின் ரத்தமே என் சொந்தத்தின் உடன் ரத்தத்தின் ரத்தமே ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே சொந்தத்தின் சொந்தமே. சூப்பர் சூப்பர் அண்ணா. வாங்க வேல்முருகண்ணா வணக்கம். வேல்முருகன் நல்லா இருக்கீங்களா? கே ஆர் சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை தென்றலன் கூப்பிட்டுருக்காங்க. கே ஆர் சகோ தென்றலன் கூப்பிட்டுருக்காங்க. கிராமத்து தென்றலண்ணா அப்படின்னு கே ஆர் சிமா கூப்பிட்டுருக்காங்க. குட் நைட் அம்மா. குட் நைட் புரிய சேர்ந்தாங்க. நான் யார் சொல்லுங்க? அன்பு அண்ணன் தானே. யாது முறை அமைக்கல் சோகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. புதிய உறவுகள் அனைவரும் லைக் பண்ணுங்க. ராஜாமா சொல்லியிருக்காங்க. சார்லஸ்மா உங்கள் நடனத்தின் நளினங்களை கண்டு நனைந்து போகிறது எனது உள்ளம் தோழி. அச்சோ தோழரே, எனக்கு டான்ஸே பண்ண தெரியாது, சுத்தமாக வரவே வராது. ஒரு ஒரு சின்ன ஸ்டெப்பு கூட வராது. ரொம்ப கஷ்டப்பட்டு பாப்பா என்னை தேத்துறக்குள்ளே அவளே டென்ஷன் ஆயிடுவோம், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப நன்றி தோழரே. முத்து தங்கச்சி இனிய ஈரோனுக்கு முருகனே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு அந்த செய்தியை கண்டிப்பாக நான் எங்கே போகிறேங்கிறத சார் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். நாளைக்கு எல்லாம் வந்துருங்க சரியா? முருகன் சகோ அப்படின்னு கேரசமாக சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட பேசுகிற சந்தோஷத்தில் லைக் பண்ண மறந்துட்டேன். முப்பத்தி நாலு லைக்கு சீக்கிரமாக அப்படிலாம் சொல்லிடக்கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு தங்கமே வாங்க பாலு சகோ, சாரி லைக் பண்ணிக்கோங்க. அன்பு தங்கமே வணக்கம். பாலு அண்ணா வாங்க. பாலு அண்ணா வணக்கம். பாலு அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? சிவமே தவம் தவமே சிவம். குருஜி ஐயா யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. தங்கப்பிள்ளை ஹாய் சண்முக அண்ணா வணக்கம். வாங்க வணக்கம் சண்முக அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கெல்லாம் நான் போனீங்க? எனக்கு லீவா உங்களுக்கு? போகும் பாதை தூரம்தான், இருந்தும் வாழும் காலம் கொஞ்சம். இனிய குட் நைட் அம்மா. சூப்பர் முருகா. போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே ஜீவ நதிகளில் நூறு வரும்ல, மறந்துட்டேன் நானு. Harini அம்மா இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். ஃபரூக் தங்கம் மிக்க நன்றி செல்லம். யாது முறை யாரும் கேள்வி தீதும் நடு பிறத்திர வர தமிழ் அன்புடன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நேரம் கிடைக்கும் போது கால் பண்ணுங்க பேசலாம் அப்படின்னு குருஜியா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி தோழரே வணக்கம். சாலஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. கேஆர் சகோ அப்படின்னு முருகனை கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் போகிற விஷயம் நல்லதாக முடிந்துவிடும், அப்போது அண்ணாவை நினைத்து பார்ப்பீர்கள், அண்ணன் சொன்னது நடந்துவிட்டது என்று. அங்கே என்னை என் பெயர்கள் இருந்தாலும் பாசம் நீங்க தான் வெற்றி அடைவீர்கள். வெற்றி மிக்க சந்தோஷம் அண்ணா. வெற்றி வெற்றியுடன் வருவீர்கள். மிக்க நன்றி.